இப்போ நடக்க போகிற குரு பெயர்ச்சி, மே மாதம் நடக்க போகிற இந்த குரு பெயர்ச்சி வந்து கும்பராசிக்கு என்ன விதமான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு. இப்போ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் இருக்கிறாரு, ராகு இப்போ பெயர்ச்சியாக இருக்கார். ஸோ இப்போ கும்பத்தில் வந்து ராகுவும் சனியும் இருக்கும் இந்த வேளையில் வந்து ஒரு மிகப்பெரிய நெருக்குதலில் அவங்க இருப்பாங்க, மன அழுத்தத்தில் இருப்பாங்க. என்னதான் இருந்தாலும் ராசிநாதனான சனி பகவான் வந்து அதுக்கு ராசி ஆட்சி பெற்ற அவருடைய வீடாக இருந்தாலும் அவருடைய வேலையை அவர் செய்யாமல் இருக்க மாட்டார். இந்த காலகட்டத்தில் மிதுனத்திற்கு மாறுகிறார். ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு மாறப்போகிற குரு ஒன்பதாம் பார்வையாக கும்பத்தை பார்க்கிறார். இது வந்து அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆத்ம பலத்தை உண்டு பண்ணும், குலதெய்வ பலத்தை உண்டு பண்ணும். தந்தை வழியில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான இவருக்கு ஆதரவுகள் தானே தேடி வரும். இது மட்டுமல்ல, இவர் வந்து ஒரு மிகப்பெரிய மன அழுத்தத்திலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நல்ல மார்க்கம் இவருக்கு தோன்றும். ஸோ இந்த ஒன்பதாம் பார்வை என்பது ஒரு மிகச்சிறந்த செல்வத்தையும் மன அமைதியையும் நெருக்குதலையும் குறைக்கும் என்பதில் கும்பராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக கருதப்படுகிறார்கள்.